அதாவது உணவு கட்டுப்பாட்டை பொறுத்தளவில் நாம் வந்து அதுக்கு விடுமுறை விடணும். வாரத்தில் ஒரு நாள் நாம் விடுமுறை விட்டுறணும். ஞாயிற்றுக்கிழமை உணவு கட்டுப்பாட்டுக்கு விடுமுறை விட்டுறணும். மீதி 6 நாட்களும் நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். இது வந்து கொஞ்சம் சவாலான விஷயம். நம்ம வந்து எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்துகிற உணவுகள் இருக்குது. அந்த உணவுகளெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு 6 நாள் நம்ம கடைபிடிக்கணும். மீதி ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அதற்கு விடுமுறை விட வேண்டும். திரும்ப மீண்டும் உணவு கட்டுப்பாட்டை தொடங்க வேண்டும். அதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து விட்டுறோம். அப்புறம் வந்து என்னெல்லாம் சாப்பிடணுமோ விரும்பியதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. விரும்பியதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ருங்க. அப்புறம் திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. உங்களுக்கு எது உணவு கட்டுப்பாடோ, உணவு கட்டுப்பாடு எதுவுமே இல்லாமல் இருக்காதிங்க. அதனால் வந்து வாரத்தில் 6 நாள் உணவு கட்டுப்பாடு, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை விட்டுறணும். அப்போ என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ அந்த இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்றணும். சாப்பிட்டு பழையபடி என்ன பண்ணணும், திங்கக்கிழமையிலேருந்து உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பித்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டை துல்லியமாக கடைபிடிக்கணும். டக்குன்னு மாற தெரியணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோம். கடைபிடிச்சிட்டு வரும்போது டக்குன்னு அதை நம்மளால் பிரேக் பண்ண முடிஞ்சு பிரேக் பண்ணுறோம். பிரேக் பண்ண முடியுது அப்படின்னா அந்த ஒரு நாள் நம்ம விடுமுறை விட்டோம்னா மறுநாள் டக்குன்னு மாறவும் தெரியணும். எப்படி நம்ம டக்குன்னு பிரேக் பண்ணுறோமோ டக்குன்னு திரும்ப அந்த உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே நுழைஞ்சிடும். உணவு கட்டுப்பாட்டிலேருந்து எப்படி நம்ம உடனே விடுபடுறோம்ல, விடுபட்டுட்டு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் டீ காஃபி சாப்பிடக்கூடாது, டீ காஃபி குடிக்கக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, பரோட்டாலாம் சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு வந்து ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க. டக்குன்னு ஒரு நாள் அதை வந்து விடுறீங்க அப்படின்னா, அதுபோல் விடுறது மட்டும் கிடையாது, திரும்பவும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே நுழைஞ்சிடணும். இந்த மாதிரி ஒரு வழக்கம் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த உணவு கட்டுப்பாட்டை இயல்பாக கடைபிடிக்க முடியும். இல்லைன்னா அது பெரிய போராட்டமாகவும் மன அழுத்தமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம இங்கே இருக்கிற நிறைய உணவுகள் நமக்கு ஆசையை தூண்டும். அப்போ அதை சாப்பிடாம வாழ்நாள் முழுவதும் நம்ம அதெல்லாம் சாப்பிடாம இருக்கணும். இதெல்லாம் நோய்களை தரக்கூடியது. அதெல்லாம் இங்கே இருக்குது, நம்ம கண்ணில் படுது. நம்ம தினம் தினம் அந்த உணவுகளை பார்க்குறோம். அந்த உணவுகளோட வாசனை கூட நமக்கு பக்கத்தில் இருக்கவங்க கூட நாம் சாப்பிடக்கூடாத உணவுகளை சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் கூட அதை சமைப்பாங்க. அப்போ அதோட வாசனை உங்களுக்கு படும். எதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, இப்போ வந்து சோறு, பூரி, பொங்கல், தோசை, இட்லி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இது எல்லாமே நோய்களை தரக்கூடியது. ஆனால் இதுக்கும் ஒரு வலிமை இருக்குது. என்னென்னா உங்களை தூண்டக்கூடியது. இதை சாப்பிட வேண்டும் என்கிற ஆசையை தூண்டி அதை சாப்பிட வைக்கிற வலிமை இந்த உணவுகளுக்கு ரொம்ப அதிகம் உண்டு. அடிமைப்படுத்தக்கூடிய வலிமை இதுக்கு ரொம்ப அபாரமான வலிமை உண்டு. அதனால் இந்த அப்போ அதுக்கு நீங்கள் ஒரு மதிப்பு கொடுங்க. அதுக்கும் ஒரு மதிப்பு, அதுக்கும் ஒரு வலிமை இருக்குது அப்படிங்கிறத நீங்களே முதல்ல ஒத்துக்கோங்க. அதனால் என்ன பண்ணணும், வாரத்தில் ஒரு நாள் அதற்கும் ஒரு மதிப்பு கொடுத்துட்டு திரும்ப நம்ம உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்துடணும். ஏன் உணவு கட்டுப்பாடு, ஏன் விடுமுறை விடணும்?
விடுமுறை விடும்போது நம்ம விரும்பிய உணவெல்லாம் சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் நோய்களை தரக்கூடியது. நீ பேக்கரி உணவு சாப்பிடு, என்ன வேணாலும் சாப்பிடு, ஐஸ்கிரீம் சாப்பிடு, டீ, காஃபி, பரோட்டா என்ன வேணாலும் சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு. அந்த விடுமுறை தினம் உணவு கட்டுப்பாட்டுக்கு விடுமுறை விடும்போது என்ன வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் மிச்சம் இருக்கிற அந்த 6 நாள் இருக்குல்ல, இது உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவு. உணவு கட்டுப்பாடு என்பது ஆரோக்கியத்தை தரக்கூடியது. நீங்கள் விடுமுறை விடுறீங்க பார்த்தீங்களா ஞாயிற்றுக்கிழமை, அது உங்களுக்கு நோயை தரக்கூடிய உணவுகள். அது இங்கே பார்வையில் நம்ம வந்து வீட்டில், வெளியில், கடைகளில் நமக்கு பக்கத்தில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே அதை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது நமக்குள்ள ஒரு ஆசையை கண்டிப்பாக தூண்டும். அந்த மனசில் ஒரு ஆசை வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்க தான் நம்ம செய்யணும். அதனால் வந்து அது ஒரு நாள். அப்போ இயல்பாக நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. வாழ்நாள் முழுதும் நீ வந்து சோறே சாப்பிடக்கூடாது, வாழ்நாள் முழுதும் நீ பிரியாணி சாப்பிடக்கூடாது, அல்லது ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, அல்லது டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னா அது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வெறுப்பாக கூட இருக்கும். இந்த உணவு கட்டுப்பாடு ஒரு மாதிரி இயந்திரத்தனமாக இருக்கும், ரொம்ப சப்புன்னு கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளை நம்ம புதுப்பிச்சுக்கிட்டு இப்போ வாழ்நாள் முழுதும் நீங்கள் வாரத்தில் 7 நாட்களும் வேலை செஞ்சால் எப்படி இருக்கும்? வேலைக்கு போகிறீங்க, ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, உங்கள் தொழிற்சாலை நிறுவனத்தில் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்ல. அப்போ ஒரு 2 நாள் உங்களுக்கு லீவு தேவையில்ல. அதுபோல் தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நாள் லீவ் விடுறோம். ஒரு உணவு கட்டுப்பாட்டுக்கு 2 நாள்லாம் விடாதீங்க, ஒரு நாள் போதும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நீங்கள் அதை ஃப்ரீ பண்ணிடுங்க. எல்லாருமே ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே விடுமுறை தானே. அப்போ அவங்களோட சேர்ந்து நீங்கள் அவங்களும் நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டுக்கு விடுமுறை விட்டுருங்க. உணவு கட்டுப்பாட்டுக்கும் சேர்த்து தான் விடுமுறை விடணும். திரும்ப வந்து இப்போ வந்து இந்த மாதிரி முறை, இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையோட நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு கடினமாகவே இருக்காது. நீங்கள் எல்லாரையும் போல இருக்கலாம். நோய்களை தருகிற உணவுகளுக்கு விரும்பிய உணவெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ ஆரோக்கியமும் நமக்கு தேவை. இங்கே இருக்கிற உணவுகள் நமக்குள்ளே ஏற்படுத்துகிற ஆசைகளுக்கு அதுக்கும் நம்ம ஒரு மதிப்பு கொடுக்குறோம். ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப எளிது. வாழ்நாள் முழுதும் பரோட்டா சாப்பிடக்கூடாது, பூரி சாப்பிடக்கூடாது, பொங்கல் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அல்லது இந்த மாதிரிலாம் கட்டுப்பாடுங்கிறது வந்து டீ காஃபி குடிக்கக்கூடாது அப்படிங்கும்போது அது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது கிடையாது. அப்போ இப்படி ஒரு தீர்வு இருக்குது அப்படிங்கும்போது வாரத்தில் ஒரு நாள் நம்ம விரும்பியதெல்லாம் சாப்பிட்லாமா? வாரத்தில் 6 நாள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். நான் என்ன உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பேன் அப்படின்னா, வாரத்தில் 6 நாள் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை எதுவுமே சாப்பிட மாட்டேன். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இது நெய், தேன், பால், டீ, காஃபி எதுவுமே குடிக்க மாட்டேன். வாரத்தில் 6 நாள். வாரத்தில் 6 நாளும் காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், கிழங்குகள், இலைத்தழைகள், இந்த மாதிரி கீரைகள், இந்த மாதிரி உணவு தான், இந்த உணவு தான் சாப்பிடுவேன். அப்போ இந்த உணவை 6 நாள் சாப்பிடுவேன். ஒரு நாள் மட்டும் விடுமுறை. மீண்டும் பழையபடி திங்கக்கிழமை நான் வழக்கம் போல் ஏன்னா உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிச்சிருவேன். அப்போ இது வந்து எனக்கு இயல்பாகவும் இருக்குது, எளிதாகவும் இருக்குது. ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இது கடைபிடிக்கிறது எனக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அப்போ நிறைய பேர் என்ன நினச்சினா, உணவு கட்டுப்பாடில் என்னாலலாம் சோறு சாப்பிடாம இருக்க முடியாதுங்க, என்னாலாம் பூரி சாப்பிடாம இருக்க முடியாது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, டீ, காஃபி எல்லாம் என்னால் குடிக்காமல் இருக்க முடியாது, அதே நேரத்தில் என் உடம்புல நோயும் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு தான் இந்த தீர்வு. இல்லை வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சாப்பிடுங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல, இது நல்லா இருக்கே, ஈஸியாக இருக்குல்ல. ஒரு உணவு கட்டுப்பாடு கஷ்டமானதாக இருந்தால் கூட அதை கடைபிடிக்கிறதுக்கு இப்படி ஒரு தீர்வு இருக்குது அப்படிங்கும்போது அதை யாருமே வந்து பின்பற்றுறது. அப்போ நானும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆர்வம் வருதுல்ல, அது ஒரு ஈஸியாக இருக்குல்ல. உணவு கட்டுப்பாடுங்கிற கஷ்டம் தான், ஆனால் அதுலேயும் ஒரு ஈஸியான வழிமுறை இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அது வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்ணுமே. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்படி தான் நம்ம சாப்பிட்ணும். உணவு கட்டுப்பாடுங்கிறத இப்படி தான் நம்ம கடைபிடிக்கணும். இப்படி கடைபிடிச்சா தான் வாழ்நாள் முழுவதும் அதை சிரமம் இல்லாமல் கடைபிடிக்க முடியும், கொண்டு போக முடியும்.